வேலூர் மாவட்டம் சலவன்பேட்டையை சேர்ந்தவர் வடிவேலு வர்மா பஜாரில் உணவகம் நடத்தி வருகிறார். சமூக ஆர்வலரான இவர் காயமடைந்த தெருநாய்களை மீட்டு கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவம் அளித்து உணவும் கொடுத்து வந்துள்ளார். தற்போது சலவன்பேட்டையில் உள்ள வீட்டை விற்பனை செய்துவிட்டு காட்பாடி காந்திநகர் வள்ளலார் தெருவில் தனது சகோதரர் பிரேமானந்துடன் வசித்து வருகிறார். திருவலம் SL Pudur பகுதியைச் சேர்ந்த மஞ்சுளா என்பவரின் கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்து நாய்கள் பராமரிப்பு மையம் நடத்தி வருகிறார். இங்கு காயமடைந்த மற்றும் வயது முதிர்ந்த நோய்வாய்ப்பட்ட தெருநாய்களை மீட்டு உணவு மற்றும் சிகிச்சை அளித்து வருகிறார். நாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக வடிவேல் முறையான உரிமம் பெற்றுள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் நாய்களை அடைத்து வைத்து அவற்றை வெட்டி விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திருவலம் காவல் நிலைய ஆய்வாளர் தயாளன் மற்றும் போலீசார் நிகழ்விடத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். இதில் நாய்க்கறி வெட்டி விற்பனை செய்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை எனவும் அந்த தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது எனவும் தெரிவித்ததால் அப்பகுதி மக்கள் கலைந்து சென்றனர்.